கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் முதல் பாவம் என்பதை குறித்து தியானிக்கலாம். மூன்று எழுத்துக்களை கொண்ட பாவம் என்ற இந்த சிறிய சொல் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் சந்திக்கிறது, சதி செய்கிறது, மோசம் போக்குகிறது. பாவி என்ற சொல்லிற்கு அவனை ஆளாக்குகிறது. ஆகையால் ஒவ்வொரு மனிதனையும், ஏன் முழு மனுக்குலத்தையுமே பாவிகள் என்று பட்டம் சூட்டுகிற இந்த சொல்லை குறித்து அறிவது, அது எப்படி, எப்பொழுது, ஏன், யாரால் ஆரம்பமானது, அதனால் ஏற்படும் விளைவுகள் என்ன, அதிலிருந்து தப்பித்துக்கொள்ள விடுபட என்ன வழி உண்டு என்பதை எல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இதை குறித்து அறிந்து கற்றுக்கொள்வதற்கு பரிசுத்த வேதாகமத்தை அன்றி உலகில் வேறு எந்த புத்தகமோ ஏடுகளோ இதுவரைக்கும் இல்லை, இனிமேலும் இருக்க போவதில்லை. எனவே பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து ஆராய்ந்து இதை பற்றி கற்றுக்கொள்வோம். தேவன் வானங்களையும் பூமியையும் உருவாக்குறதற்கு முன்னர் அநேக அற்புதமானவற்றையும் படைத்தார். அவர்களில் தேவதூதரும் ஒரு சாரார். ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக அவருடைய நோக்கமாக காணப்பட்டது. தேவதூதர்கள் தொடர்ந்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாமல் தேவனை துதித்து ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள் பிரியமானவர்களே. ஆனால் தேவதூதர்களில் முக்கியமான ஒருவனாக விளங்கிய லூசிபர், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் தன் இருதயத்திலே பெருமை கொண்டு தேவனுக்கே சவால் விட்டவன். அது மாத்திரமல்ல, தேவனை வணங்குவதற்கு பதிலாக எல்லாரும் தன்னை வணங்க வேண்டும் என்று துடித்தவன். காரணம், அவனுக்கு அவ்வளவு பெருமையும் தலைக்கணமும் இருந்தது. இவைகள் எல்லாவற்றையும் அறிந்த தேவன் லூசிபரை பரலோகத்திலிருந்தே விரட்டிவிட்டார். தேவனின் மகிமை பிரசன்னத்திலிருந்து பிரிக்கப்பட்ட அவன் முன்னர் தான் பெற்றிருந்த அழகையும் சௌந்தரியத்தையும் பிரகாசத்தையும் ஞானத்தையும் இழந்து பொய்யனாக அந்தகார பிரபுவாக மாறினான். இனி தேவன் படைத்த மனிதனை பிடிக்கும்படியாக அவன் செல்கிறான். இப்படி பெருமை என்னும் பாவமே முதல் பாவம். முதல் முதலாக தேவதூதனால் ஆரம்பமாகி பின்னாட்களில் ஆதி மனுஷரிடத்திலும் பரவியது. நீங்கள் தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று பெருமையின் வார்த்தைகளை விதைத்து தேவ கட்டளைகளை மீற வைத்தான் ஏவாளை. தேவனிடத்திலிருந்து உங்களை பிரிக்க வேண்டும் என்று சாத்தான் பெருமையை இருதயத்தில் விதைத்து விடுகிறான். அதனால் தான் ஆசீர்வாதங்கள் தேவனிடத்திலிருந்து வந்ததென்று கூட சில வேளைகளில் நாம் அறியாமல் இந்த ஆசீர்வாதம் என்னால் வந்தது, என் புயத்தினால், உழைப்பினால், என்னுடைய அறிவினால், ஞானத்தினால், சுயத்தினால் வந்தது, எல்லாமே என்னுடைய வல்லமையினால் வந்தது என்று இருதயத்திலே பெருமை கொள்கிறோம். இதிலும் ஒரு படி மேலே போய் மேட்டிமையான பார்வை, மேட்டிமையான பேச்சு, மேட்டிமையான நடை, உடை, பாவனை மற்றும் நான் படித்தவன், நான் அழகுள்ளவன், இப்படி எல்லாவற்றிலும் நான், நான், நான் என்று பெருமை பாராட்டுகிற அகந்தை உள்ள எவனையும் கர்த்தர் வெறுக்கிறார். மேலும் புரதேசத்து ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, நான் கட்டின மகாபாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இப்படி அவன் சொல்லும் போதே ராஜ்யபாரம் நீங்கினதும் அல்லாமல் கர்த்தர் அவனை மிருகமாகவே அனுமதித்து விட்டார். நான், நான், நான் என்னும் அந்த பெருமை, சுயம், ஆசைகள் இருந்தால் அது நம்மை மிருகமாகவே மாற்றிவிடும். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதும்போது, அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள், மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று எழுதுகிறார். பிரியமானவர்களே, பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்பவிடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து என்று நம்ம எல்லாருக்கும் திருஷ்டாந்தமாக எழுதப்பட்டிருக்கிறது. சாத்தானை தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருங்கள், உங்களை தாழ்த்துங்கள், தேவனை உயர்த்துங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள், அவரை ஆராதியுங்கள். உங்களுடைய விசுவாசத்தை நாளுக்கு நாள் பலப்படுத்தி கொண்டே இருங்கள். அப்பொழுது சாத்தானை உங்களால் நிச்சயம் ஜெயிக்க முடியும். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகலவற்றிலும் உங்களை சமாதானத்தை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.